Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நம்பினால் இதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். உன் வாழ்வில் வேதனை தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. இதோ ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். உனக்கான தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தரும். ஆகவே நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காம் காண்பிக்கிறது. ஒரு முறை இருமுறை விழலாம், எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமைந்துவிடும். ஆம் செல்லமே, உனக்கான உறவு உன்னை தேடி வருகிறது. ஆம், நிம்மதியாக அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அந்த உறவு நல்லதான உறவு. சகித்து கொண்டு பழக வாழ்க்கை கற்றுக்கொள். உன்னை தோள் தாங்கி இந்த முருகப்பெருமான் இந்த சாயவோடு சேர்ந்து நல்லதொரு பதிலை உனக்காக தருவேன். நீ நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்தும். உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. ஏனென்றால் உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? நான் கூறுவது உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலைப்படாதே, நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தரப்போகிறேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறார்கள். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது நிச்சயமாக தவறு.
உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பிக் கொள்ள வேண்டாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்தவித பாசமும் நேசமும் யாருக்குமே நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் கவலைப்படாதே. இந்த சாயப்பா நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்படுகிறாய்? தன்னந்தனியாக இருக்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. அடிக்கும்போது கூட வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும். இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் உனக்கென ஓர் உறவு, அன்பான உறவு நாடித்தான் வந்து கொண்டிருக்கிறது. தேடிக்கொண்டுதான் இருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். கலங்காதே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும், புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தரப்போகிறேன். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதானே. அதற்காக ஏன் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீயே விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் அவர்கள் மீது கோபத்தை காட்ட வேண்டாம். நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி வரும். ஆகவே ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். நீ எதற்காக எல்லாம் காத்திருந்தாயோ அந்த உறவு உன் இல்லம் தேடி வரப்போகிறது. அது வந்தடையும் நேரம் உனக்கான வாழ்க்கை அற்புதமாக மாறும் காலம்தான் மாறப்போகிறது. ஆகவே நீ இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது என் செல்லமே. உறவுகள் உன்னை பாராட்டும். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஏனென்றால் நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. ஆகவே பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தள்ளி தரப்போகிறேன். நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்திலெல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ நீ தேடி வந்த உறவை உனக்காக அனுப்பிவிட்டேன் அல்லவா?
உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு அள்ளி கொடுக்கப் போகிறேன். அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் கூற கொடுப்பேன். ஆம் செல்லமே, என் கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான். நன்மைகள் பல பெறுவாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் காண்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருக்கிறேன். செய்வேன் என கூறிய உன் சாயப்பா எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார். அதை யார் மூலமாவதும் செய்வார் என்பதை மனதில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. சுப செய்தி, நல்ல செய்தி, மங்களகரமான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் இல்லம் தேடி வருகிறது. பெற்றுக்கொள் என் செல்லமே. சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன என்ன நிலைமை மாறினாலும் சரி, இந்த சாயப்பா எப்போதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு முன்னும் பின்னுமாக இருந்து உனக்கு பாதுகாப்பு வளையம் போட்டு யாரும் உன்னை தொடாதபடி, யார் எந்த ஒரு பிரச்சனைகளையும் உன்னை அண்டவிடாத அளவிற்கு உன்னை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். ஆகவே உன்னை வழி நடத்தி காப்பேன். என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் உன்னில் இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையப் போகிறது என் செல்லமே. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வரும். அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஆம் செல்லமே, அதை தவற விட்டு விடாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.